அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நம் நாட்டு சுதந்திரத்துக்காண்டி அரும்பாடுபட்ட அண்ணல் காந்திஜி அவங்களோட அரிய வகை புகைப்படங்களும் காந்திஜியோட நம் நாட்டு தலைவர்களோட புகைப்படங்களையும் பார்க்கலாம். அண்ணல் காந்திஜி வந்து மக்கள் வெள்ளத்தில் இருக்கிற மாதிரி புகைப்படம். அடுத்து வந்து பீகாரில் வந்து நிவாரணம் வழங்குறதுக்காண்டி அங்கே போயிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில். பம்பாயில் வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்தை நிறைவேற்றினதுக்கப்புறம் இறைவனை வேண்டுறாரு. இது வந்து அவங்க பேரனோட கடற்கரையில் போகிறாரு. அவங்க பேரன் பேர் பார்த்திங்கன்னா ராமதாஸ் காந்தி. அவர் வந்து சென்னையில் வந்து சாரணர் இயக்கத்தில் வந்து காந்திஜி இருக்கிற புகைப்படம். இந்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறாம் ஆண்டு அம்பத்தூரில் வந்து அண்ணல் காந்தியடிகளும் வரவேற்பில் இருக்காங்க. அவங்க கூட வந்து நம்ம காமராஜர் இருக்கார், பெருந்தலைவர் காமராஜர் இருக்காங்க. அடுத்தது வந்து எட்டயபுரத்துலேருந்து பாரதி மண்டபத்துக்கு வந்து அடிக்கல் நாட்ட விழாவுக்கு போகிறாரு அண்ணல் காந்தியடிகள். அப்போ வந்து அங்கே வாழ்த்து செய்தியை வந்து அவர் ஹேண்ட் ரைட்டிங்கில் எழுதுகிறாங்க, தமிழில் எழுதுனது. பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருப்பாருங்க. அவரோட சைனும் போட்டிருக்காரு. இதுக்கு மேலே உள்ள ஃபோட்டோ பார்த்திங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில் வந்து பார்வையாளராக போயிட்டு அந்த குறிப்பேட்டில் வந்து அண்ணல் காந்திஜி அவங்களோட கருத்தை வந்து தெரிவிக்கிறாரு. மூணு ரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் அந்த ஹேண்ட் ரைட்டிங்கு அந்த பதிவேட்டில் வந்து குறிப்பிடப்பட்டது. அடுத்த ஃபோட்டோ பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதாம் ஆண்டு பீகார் மாநிலத்தில் ஏற்பட்ட பூகம்பத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து ஆறுதல் கூறுறாரு. அந்த இதில் தான் காந்திஜி இருக்காங்க. இது வந்து சென்னையில் நடைபெற்ற தாழ்த்தப்பட்டோருக்கான போராட்டத்தில் வந்து காந்திஜி இருக்காங்க. இது காந்திஜியோட திருவுருவம் ஒரு நல்ல உட்டில் வந்து செதுக்கியிருக்காங்க. அண்ணல் காந்திஜியோட உருவத்தை வந்து அழகாக அப்படியே செதுக்கியிருக்காங்க சிற்பமாக, ரொம்ப சூப்பராக இருந்தது. இதுக்கு மேலே உள்ள படம் வந்து அவர் பயன்படுத்தின பொருட்கள் வச்சுருந்தாங்க. அவர் வந்து சாப்பிட்ட பிளேட்டு, அது இல்லாமல் அவருடைய செப்பல், அவருடைய கண்ணாடி, அவர் வந்து ஒரு வாட்ச் பயன்படுத்தினார். அதை வந்து கையில் கட்ட மாட்டார், இடுப்பில் வந்து தொங்க விட்டு தான் அந்த கடிகாரத்தில் வந்து டைம் பார்த்துக்குருவாராம். இந்த பாருங்கள், அந்த பொருட்கள் எல்லாமே அந்த இடத்துல ஃபோட்டோவாக எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்து வந்து சென்னையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற காங்கிரஸ் மாநாட்டில் முத்துராமலிங்க முதலியாரோட காந்திஜி இருக்க ஃபோட்டோ. இந்த கடிதம் வந்து அண்ணல் காந்திஜிக்கு வந்து கப்பலோட்டிய தமிழர் வ உ சி சிதம்பரனார் எழுதிய கடிதம் தான். அவ்வளோ சூப்பராக வந்து ஃபோட்டோவில் வச்சுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. அடுத்து வந்து அண்ணல் காந்திஜி வந்து நிறையா மொழிகள் வந்து படிச்சிருக்காரு. அதில் வந்து அவருடைய கையெழுத்துக்கள் வந்து எல்லா மொழியிலுமே போட்டிருக்காரு. அந்த ஃபோட்டோ தான் இது மேலே உள்ளது. இது வந்து அண்ணல் காந்திஜி வந்து தச்சு தொழில் செய்கிற மாதிரி ஒரு காட்சியை வச்சுருக்காங்க.
இந்த ஃபோட்டோ வந்து சமரசத்திற்காண்டி அண்ணல் காந்தியடிகள் டெல்லியில் உண்ணாவிரதம் இருந்திருக்காரு. அப்போ அருகில் வந்து சிறுமியாக வந்து அன்னை இந்திரா காந்தி வந்து அமர்ந்திருக்காங்க. ரொம்ப சூப்பரான ஃபோட்டோங்க. அம்மையாரை வந்து எல்லா விதத்துலேயும் பார்த்துருப்போம். இந்த மாதிரி சிறு வயது ஃபோட்டோ வந்து இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நானும் பார்க்குறேன். காந்தியும் இந்திரா காந்தியும் ரொம்ப சூப்பராக இருக்காங்க. அடுத்து வந்து அண்ணல் காந்தியடிகளும் சர்தார் வல்லபாய் படேல், நம்ம இந்தியாவின் இரும்பு மனிதன் போற்றப்படுற சர்தார் வல்லபாய் படேல் ஃபோட்டோ தான் இது. வந்து அண்ணல் காந்தியடிகளுடன் இங்கிலாந்தில் வந்து பஞ்சு ஆலை தொழிலாளர்களை வந்து இருக்கிற ஃபோட்டோ. அடுத்து வந்து பாவு நகரில் வந்து ஆதி திராவிட குழந்தைகளோட வந்து அன்னை காந்திஜி கஸ்தூரிபாயும் இருக்காங்க. இது வந்து மூணு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலில் வந்து அவங்களோட அமர்ந்து அவர் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. மேலே உள்ள ஃபோட்டோ வந்து அண்ணல் காந்திஜி வந்து சிறையில் இருக்கிறப்ப இந்த புகைப்படம் எடுத்திருக்காங்க பாருங்க. அப்பயுமே அந்த ஆடைங்கிறது அவர் வந்து மேலே ஒரு துண்டும் கீழே வந்து ஒரு சின்ன வேஷ்டியும் கட்டியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா சாந்தி நிகேதனி குருதேவர் தாகூருடன் வந்து காந்திஜி கஸ்தூரிபாய் இருக்காங்க. அன்னை காந்தியடிகள் தண்டி யாத்திரையின் போது அருகில் இருக்கிறவங்க வந்து சரோஜினி நாயுடு, கவிக்குயில்னு போற்றப்படுற சரோஜினி நாயுடு இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு புகைப்படம். சரித்திரம் புகழ்பெற்ற உப்பு சத்தியாகிரக யாத்திரையில் வந்து அகமதாபாத்தில் உள்ள சபர்மதி ஆசிரமத்திலேருந்து தண்டி கடற்கரை நோக்கி இரநூத்தி நாற்பத்தி ஒரு மைல் வந்து நடைப்பயணம் பண்ணியிருக்காங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். பாருங்கள், அது ரொம்ப சூப்பரான ஒரு புகைப்படமாக இருக்குது பாருங்கள். காந்திஜி வந்து முன்னாடி நிற்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா முதல் சத்தியாகிரகி காந்திஜி வந்து இருக்காங்க. தென்னாப்பிரிக்காவில் அவர் இருக்கிறப்ப இந்த புகைப்படம் வந்து எடுத்திருக்காங்க. பார்க்குறக்கே நமக்கு ரொம்ப வித்தியாசமான ஒரு புகைப்படமாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து காந்திஜி வந்து இந்தியா திரும்பினதுக்கப்புறம் கஸ்தூரிபாயும் அண்ணல் காந்திஜியும் மேலே உள்ள ஃபோட்டோ. இந்த புகைப்படம் வந்து மக்களோடு மக்களாக மூன்றாம் வகுப்பில் வந்து ட்ரெயினில் வந்து பயணம் செய்கிற காட்சி தான் அண்ணல் காந்திஜியோட ஃபோட்டோ. அடுத்த புகைப்படம் பார்த்த முடியாது, காந்திஜியோட ஏழு வயசு ஃபோட்டோ. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்காருன்ட்டு. இந்த புகைப்படம் வந்து அண்ணல் காந்திஜியோட அவங்க தாயார் புத்திலிபாய் அம்மையார் அவங்களோட புகைப்படம். அடுத்த ஃபோட்டோ வந்து தண்டியில் ஒரு கைப்பிடி உப்பு எடுத்து சட்டத்தை வந்து மீறுறாரு காந்திஜி ஏப்ரல் ஆறாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில். வந்து மேலே உள்ள ஃபோட்டோ அவங்களோட சகோதரன் லட்சுமி தாஸ் அவரும் காந்திஜியும். இது வந்து காந்திஜி பிறந்த ஹாஸ்பிட்டல் கீர்த் மந்திர் போர்பந்தல், இந்த ஹாஸ்பிட்டலோட ஃபோட்டோ இது. அடுத்து வந்து அன்னை கஸ்தூரிபாய் அவங்களோட ஃபோட்டோ, அவங்க தனி ஃபோட்டோவாக இருக்காங்க. இது வந்து மேலே உள்ள ஃபோட்டோ வந்து முதல் சத்தியாகிரகி மேலே உள்ளது.
குழந்தையுடன் அண்ணல் காந்திஜி எவ்வளோ கொஞ்சி மகிழ்றான்னு பாருங்கள். அடுத்த ஃபோட்டோ வந்து அவங்க மேலே உள்ளது அவங்க அலுவலர் ஃப்ரெண்ட்ஸு எல்லா பேரும். ஜோகன் ஸ்பார்க் புகைப்படம் வந்து அண்ணல் காந்திஜியோட புனித உடல் வந்து எரியூட்டுற காட்சி. அதை வந்து ஒரு புகைப்படம் வந்து வச்சுருக்காங்க பாருங்கள், எப்படி அந்த காலத்தில் வந்து எரியூட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கடுத்து வந்து மேலே உள்ள ஃபோட்டோ வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு காந்திஜி எழுதிய கடிதம், அவர் ஹேண்ட் ரைட்டிங், அவர் கையால் எழுதுனது, அது ஒரு புகைப்படமாக இருக்குது. மேலே உள்ள ஃபோட்டோ வந்து பிர்லா மஹாலில் வந்து காந்திஜியோட புனித உடல் வச்சுருக்காங்க பாருங்கள். அடுத்த ஃபோட்டோ வந்து காந்தி நிகேதனியில் வந்து குருதேவ் தாகூருடன் வந்து காந்திஜி அப்புறம் கஸ்தூரிபாய் அம்மையார் இருக்காங்க. அந்த ஃபோட்டோ பாருங்கள். இது வந்து அடுத்து வந்து மக்கள் கூட்டத்தில் வந்து காந்திஜியோட இறுதி ஊர்வலம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஜவஹர்லால் நேரோட காந்திஜி இருக்காங்க. வந்து சர்தார் வல்லபாய் படேல் இருக்காங்க. இந்த ஃபோட்டோ பாருங்கள், காந்திஜியோட சுபாஷ் சந்திர போஸ் இருக்காங்க. இது வந்து லண்டனில் வந்து நடைபெற்ற வட்டமேஜை மகாநாடு. காந்திஜி வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் வந்து அங்கே முன்னாடி அமர்ந்திருக்கார் பாருங்க. வந்து அண்ணல் காந்திஜியுடன் பாபு ராஜேந்திர பிரசாத், இந்தியாவின் முதல் குடியரசுத் தலைவர் தான் பாபு ராஜேந்திர பிரசாத். அண்ணல் காந்திஜியோட மூதறிஞர் ராஜாஜி பாருங்க, இவங்க அம் அமர்ந்திருக்காங்க. இவர் வந்து நகைச்சுவை நடிகர் சார்லி சாப்ளின் லண்டனில் வந்து காந்திஜியோட இருக்காங்க. அடுத்து வந்து ஜவஹர்லால் நேரும் காந்திஜியும் ரொம்ப மகிழ்ச்சியாக வந்து கலந்துரையாடிட்டு இருக்காங்க. அடுத்த ஃபோட்டோ வந்து அண்ணல் காந்திஜியும் ஜின்னாவும். அடுத்து வந்து அண்ணல் காந்தியடிகளுடன் ரவீந்திரநாத் தாகூர். இது வந்து பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் எடுத்திருக்காங்க. இது வந்து அவங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய் பாய்.